ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாருமே எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் கழிச்சு நம்ம bigboss ஷோ, அதாவது கமலஹாசன் அவருடைய எபிசோடுக்காக எப்பயுமே வர promo கொஞ்சம் லேட்டாக இப்போ தான் விட்டாங்க. ஸோ இந்த promo வில் பார்த்தீங்கன்னா நம்ம எதிர்பார்த்த விஷயங்கள்லாம் வந்திருக்கு. என்னென்னா, நம்மளை விட்டு பிரிஞ்ச கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். ஸோ அந்த விஷயங்களை வந்து இங்கே வந்து நம்ம கமலஹாசன் அவர்கள் அந்த விஷயங்களை ஷேர் பண்ணுறாப்புல. என்ன சொல்லி ஷேர் பண்ணுறாருன்னா, அவருக்குள்ளேயும் அந்த நிறைய சோகம் இருக்குது, நம்ம எல்லாருக்குமே அந்த சோகம் இருக்குது. அதை நான் அவங்கக்கிட்ட பகிர்ந்துக்கிறது என்னுடைய கடமையாக நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் அவர் போயிட்டாருன்னு சொல்லிட்டு அவர் நினச்சி கண்ணீர் விடுறதை விட அவர் நிறைய விஷயங்கள் செஞ்சுருக்கார் நம்ம நினச்சி பார்க்குற மாதிரி. அதை வந்துட்டு மைண்டில் வச்சு திங்க் பண்ணி இவர் போல் நம்ம வந்து வாழ முடியுமா அப்படின்னு யோசித்தா அவரோட வாழ்க்கைக்கும் நம்ம வாழப்போகிற வாழ்க்கைக்கும் ஒரு சம மாசான ஒரு அர்த்தம் இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காரு. செம மாசான விஷயந்தான். அது மட்டும் இல்லாமல் விஜயகாந்த் அவர்களை விரும்பாத ஆட்களே இருக்க முடியாது. அவ்வளோ நல்லவர், தங்கமான மனிதர், வயிறார சாப்பாடு போட்டு அழகு பார்த்தவர். நிறைய பிரபலங்கள் நிறைய பிரபலங்கள் சொல்லிக்கிட்டே இருக்காங்க, இவர் இப்படி பண்ணார் அப்படி பண்ணார், எனக்கு என் வாழ்க்கையில் இந்த மாதிரி நல்லது பண்ணியிருக்காரு, இவரால் தான் நான் வாழ்ந்தேன், என்னென்னமோ சொல்கிறாங்க. அதுவும் பெரிய பெரிய ஆட்கள்லாம் சொல்கிறாங்க. அவ்வளோ ஒரு நல்ல மனுஷன். நான்லாம் ரொம்ப ஆசைப்பட்டேன் அவர் கண்டிப்பாக இந்த கட்சி மூலமாக வந்து தமிழ்நாட்டுக்கு ஒரு விஷயத்தை செம்மையாக மாதம் கொடுப்பாருன்னு. இந்த பாழா போன குடிப்பழக்கம் அவரை வந்து இப்படி ஆக்கி நம்மளாம் விட்டு அவர் வந்து பிரிஞ்சு போயிட்டார். ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம். அதுவும் அவருக்கு வந்த அந்த கூட்டங்கள் பார்த்திங்கன்னா அவ்வளோ ல லட்சக்கணக்கான ஜனங்கள் வந்துட்டு அவருக்கு வந்து இறுதி அஞ்சலி செலுத்துறதுக்காக ஊர் ஊராக வந்து வண்டியில் வந்திருந்தாங்க. அதெல்லாம் வந்துட்டு ஒரு சில பேருக்கு மட்டும் தான் நடக்கும். அந்த மாதிரி நம்ம விஜயகாந்த் அவர்களுக்கு நடந்தப்போ செம மாதம் இருந்துச்சு, ரொம்ப இதுவாக இருந்தது, ரொம்ப உணர்ச்சி பூர்வமாக இருந்தது. ஸோ நீங்கள் யாரெல்லாம் விஜயகாந்த் சார் மிஸ் பண்ணுறீங்கன்றதை சொல்லுங்கள். ஸோ கமலஹாசன் அவர்களும் ரொம்ப மிஸ் பண்ணுறாரு போல இருக்குது. சக கலைஞராகவும் சக அரசியல் தலைவர்கள், இவங்களும் தலைவர் ஒரு கட்சிக்கு, அவரும் ஒரு கட்சிக்கு தலைவர் அப்படின்ற மாதிரியும் அவர் வந்து கண்டிப்பாக மிஸ் பண்ணுவார். உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.